யாரு பெரிய ராயல்ஸ்னு அடிச்சு காட்டு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் மோதினாங்க. போட்டி பரபரப்பா முடிவுக்கு வந்திருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாம். IPL தொடரோட 19வது லீக் போட்டியில இன்னைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் மோதினாங்க. இந்த போட்டியானது ஜெய்ப்பூர் மைதானத்தில் தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ணாரு ராஜஸ்தான் ராயல்ஸ் கேப்டனான Sanju Samson பவுலிங் சூஸ் பண்ணாரு. அதற்கேத்த பலன் கிடைச்சதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஆர்சிபில இந்த வருஷம் சிறந்த தொடக்கம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு மேட்ச்ல தான் பர்ஃபெக்டான ஓப்பனிங் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொடக்க வீரர்களா களமிறங்கின Virat Kohli, captain Faf du Plessis சிறப்பா விளையாண்டாங்க. நிதானமா ஆடி தேவையானப்ப பவுண்டரிகளை விளையாசிட்டே இருந்தாங்க. குறிப்பா அதிரடியில மிரட்ட தொடங்கினாரு கேப்டன் ஃபாப் டுப்ளெசி. ஏன் விக்கெட்டை எடுத்துக்கோ எடுத்துக்கோன்ற மாதிரி கேட்சை கொடுத்தாலும் கூட நாங்க கேட்ச்லாம் பிடிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ் கேட்சை கப்படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் 50-100ன்னு கடந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஃபினாலே சாகல் ஓவர்ல விக்கெட்டை பறி கொடுத்தாரு கேப்டன் ஃபாப் டுப்ளெசி. மொத்தமா 33 பந்துகளை 44 ரன்கள் எடுத்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 2 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பட் Virat Kohli யை ஒண்ணுமே பண்ண முடியல. அவர் ஒரு பக்கம் நானே ராஜா நானே மந்திரி அப்படின்ற மாதிரி சிறப்பா தரமா ஆடிக்கிட்டு இருந்தாரு. ராஜஸ்தான் ராயல்ஸால Virat Kohli யை எதுவுமே செய்ய முடியல. தொடக்கத்துல இருந்தே சம்பவம் பண்ணிக்கிட்டு இருந்த Virat Kohli தன்னோட 67வது பந்துல செஞ்சுரி அடிச்சாரு. இந்த ஆண்டு IPL தொடர்ல ஃபர்ஸ்ட் செஞ்சுரி இதுதான். Virat Kohli ரசிகர்களோட ஆரவாரத்தை பத்தி சொல்லவே தேவையில்லை. பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் வழக்கம் போலதான் ஆர்சிபியோட மிடில் ஆர்டர் இந்த மேட்ச்ல சொதப்பி இருக்காங்க. மேக்ஸ்வெல் 3 பந்துகளை 1 எடுத்து வெளியேற, சௌரவ் 6 பந்துகளை 9 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. கடைசியா கிளம்புறாங்க கிரீன் 6 பந்துகளை 5 ரன்கள் எடுத்திருந்தாரு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த Virat Kohli 72 பந்துகளை 113 ரன்கள் எடுத்தாரு. அதுல 4 சிக்ஸர்களையும் 12 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 20 ஓவர்கள் முடிவுல 183 ரன்கள் எடுத்தாங்க 3 விக்கெட் இழப்புக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ் பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு சாஹல் 4 ஓவர்கள் பந்து வீசி 34 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. பர்கர் 4 ஓவர்கள் பந்து வீசி 33 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட் எடுத்தாரு. 184 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. தொடக்கம் செம்ம மோசமா இருந்துச்சு. எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் 2 பந்துகளை டக் அவுட் ஆகி வெளியேற, எப்பவுமே மும்பையை பார்த்தா கோவம் வந்து அடிக்கக்கூடிய ஜோஸ் பட்லர் இன்னைக்கு ஆர்சிபி மேல என்ன காண்டோ தெரியல, மனுஷன் நின்னுட்டாரு. கூடவே கேப்டன் Sanju Samson. ஆர்சிபிக்கு எப்படி Faf Du plessis Virat Kohli நின்னாங்களோ அதே மாதிரியே ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு ஜோஸ் பட்லரும் சஞ்சு சாம்சனும். ஆர்சிபியோட பந்து வீச்சை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, கண்டிப்பா ஆர்சிபி 300 ரன் அடிச்சிருந்தாலும் கூட வின் பண்ணிருக்க முடியாது போல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஜோஸ் பட்லர் Sanju Samson 6 போருமா தெறிக்க விட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் 100 ரன்ல கடந்து போனது. ரெண்டு பேருமே அரசதம் கடந்தாங்க. Sanju Samson பவுண்டரி அடிச்சா உடனே பட்லர் அடிக்கிறாரு, பட்லர் 6 அடிச்சா Sanju Samson 6 அடிக்கிறாரு. மாத்துக்கட்டுல ரெண்டு பேரும் பொல பொலன்னு பொளந்தாங்க. இவங்களோட விக்கெட்டை எடுக்க ஆர்சிபி படாத பாடுபட்டாங்க. ஃபினாலி 148 ரன்களுக்கு அப்புறம் தான் விக்கெட் கிடைச்சது. விக்கெட்டை பறி கொடுத்தாரு கேப்டன் Sanju Samson. மொத்தமா 42 பந்துகள் 69 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸ்களையும் 8 பவுண்டரி விளாசி இருந்தாரு. பேக் டு பேக் விக்கெட் எடுத்து அசத்துனாங்க ஆர்சிபி அணி. கடைசி கட்டத்துல எந்த பலனுமே இல்ல. ரியான் பராக் 4 பந்துகளை 4 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. துருவ் ஜுரல் 3 பந்துகளை 2 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாரு. பட் முக்கியமான ஆள விக்கெட்டே எடுக்க முடியல. அவர் தான் ஜோஸ் பட்லர். அபாரமா சிக்ஸர் அடிச்சு இந்த மேட்சையும் முடிச்சு வச்சாரு. அவரோட செஞ்சுரியும் கம்ப்ளீட் பண்ணாரு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த ஜோஸ் பட்லர் 58 பந்துகளை 100 ரன்கள் எடுத்தாரு. அதுல 4 சிக்ஸர்களையும் 9 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இதனால இந்த போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 19.1 ஓவர்களையே 189 ரன்கள் எடுத்தாங்க 4 விக்கெட் இழப்புக்கு.
இதனால 6 விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. RCB பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு டாப்லின் 4 ஓவர்கள் பந்து வீசி 27 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. யாஸ் டயால் 4 ஓவர்கள் பந்து வீசி 37 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட் எடுத்தாரு. முகமது சிராஜ் 4 ஓவர்கள் பந்து வீசி 35 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட் எடுத்தாரு. எப்பவுமே நம்ம ஒரு கருத்து கேட்போம், இந்த தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பா பவுலிங்கை தவிர வேற எந்த காரணத்தையும் சொல்லவே முடியாது. அதை தாண்டி வேற ஏதாவது குறை இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல நீங்களும் பதிவு பண்ணுங்க.